ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரசாணிக்காய் பச்சடி சுவையாக. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இரும்பு கடாயில் அரை கிலோ அரசாணிக்காய் பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத பார்க்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு மூடி, 3 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா காரத்துக்கு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரசாணிக்காய் வெந்துருச்சு. மிக்சியில் அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு போதுமா டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குன்னு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அரைச்சி விட்டது பச்சை வாசம் போகட்டும். ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான தயிர் இன்றைக்கி பச்சடியில் விடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மத்தால உடச்சி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி விட்டது பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு தயிர் விட்டுக்கலாம். தயிர் விட்ட பிறகு நுர வந்தோடனே 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நுர வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பச்சடிக்கு தேங்காய் எண்ணெய் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். தாளிக்கிற கரண்டியில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தாளிப்பு கொடுத்துடலாம். சுவையான அரசாணிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம். சைடிஷ் சூடான சாத்தோட இது மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.